இந்தியாவின் கடல் பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்த நினைத்த சீனாவின் முத்துமாலை சூழ்ச்சி திட்டத்தை முறியடித்தது நரேந்திர மோடி அரசு. சீனா எப்போதும் இந்தியாவின் வளர்ச்சியில் பொறாமை கொண்ட ஒரு நாடாகவே உள்ளது. இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தருதல், பாகிஸ்தானின் இந்திய எதிர்ப்புக்கு உதவுதல், ஐநா சபையில் இந்தியாவிற்கு உரிய மதிப்பை அளிப்பதில் தடை ஏற்படுத்துதல் என அது செய்யும் அட்டகாசங்களுக்கு அளவே இல்லை. அது மட்டுமன்றி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய பழைய வரலாறுகளை கூறி எல்லைகளில் அத்துமீறும் செயல்களையும் இப்போது செய்து வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவின் மூன்று பக்க கடல் எல்லைப் பகுதிகளிலும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தரும் விதமாக சில ஆண்டுகளுக்கு முன்பாக முத்துமாலை திட்டம் என்ற சூழ்ச்சி திட்டத்தை அது உருவாக்கியது. இதன் நோக்கம் இந்தியாவை மூன்று பக்கமும் சுற்றியுள்ள வங்கக்கடல், தென்னிந்திய கடல் பகுதி, அரபிக்கடல் ஆகியவற்றில் தன் ஆதிக்கத்தை செலுத்துவது அதன் நோக்கமாகவே இருந்தது. ஏற்கனவே பாகிஸ்தான் மூலம் அரபிக்கடலில் சீன போர் கப்பல்களும் வணிக கப்பல்களும் வந்து செல்லும் வசதிகளை ஏற்படுத்திக் கொண்டது. தென்னிந்திய கடல் பகுதிகளிலும் இந்தியாவின் கிழக்கு கடல் பகுதிகளிலும் அது ஆதிக்கம் செலுத்தும் நோக்கத்தில் இந்தியாவின் கிழக்கே உள்ள மியான்மரை மிரட்டி இதற்காக தன் வளையத்திற்குள் கொண்டு வந்தது. அடுத்து இலங்கை மற்றும் மாலத்தீவை தன் வளையத்திற்கு கொண்டு வந்தால் தனது முத்துமாலை திட்டம் நிறைவேறிவிடும் என கணக்கு வேறு போட்டது. ஆனால் சீனாவின் திட்டங்களை தெரிந்து கொண்ட இந்திய அரசு தனது ராஜதந்திரங்களை பயன்படுத்தி கடந்த சில ஆண்டுகளாக இலங்கை மற்றும் மாலத்தீவுடன் நெருக்கமான உறவு முறைகளை கையாண்டு வருகின்றது. இதற்காக பல பிராந்திய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், பிராந்திய வளர்ச்சி திட்டங்கள் தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. இதனால் சீனாவால் இலங்கை மற்றும் மாலத்தீவு விவகாரங்களில் அதிக நெருக்கம் காட்ட முடியவில்லை. இந்தியாவை வளைக்கும் முத்துமாலை திட்டமும் அம்பேலாக தொடங்கியது. இந்நிலையில் தற்போது சீனாவுக்கும் மியான்மருக்கும் இடையே உள்ள உறவுகள் சரியில்லை. மியான்மரை வளைக்க சீனா மியான்மர் அரசை மிரட்டும் வகையில் அங்குள்ள பயங்கரவாத அமைப்பான அரக்கன் ராணுவத்திற்கு ஆயுதங்களை சப்ளை செய்து வருகின்றது. அரக்கன் ராணுவம் தனது ஆதிக்க பகுதியில் நம் கிழக்கிந்திய கிளர்ச்சியாளர்களுக்கு பாதுகாப்பு அளித்து ஆயுத பயிற்சி அளித்து வரும் நிலையில் இந்தியா மியான்மருடன் உறவு கொண்டு தனது படைகள் மூலம் அங்குள்ள பயங்கரவாதிகள் மீது குண்டுமழை பொழிந்து அவர்களை சூறையாடியது. இதனால் மியான்மருடன் இந்தியாவின் நட்பு மேலும் மேலும் பலமடைந்து வருகின்றது. இந்நிலையில் வெளியுறவு செயலாளர் ஹர்ஷ்வர்தன் ஷ்ரிங்க்லா, ராணுவ தலைவர் எம் எம் நாரவன் உள்ளிட்ட இந்திய உயரதிகாரிகள் மியான்மருக்கு சென்றனர். அந்நாட்டு மூத்த ஜெனரல் மினாங் ஹேலிங் மற்றும் ஆங் சான் சூகி ஆகியோரை சந்தித்து கடலோர கப்பல் வழி ஒப்பந்தம் மற்றும் கிளர்ச்சி குழுக்களுக்கு எதிரான பாதுகாப்பு உறவுகள் தொடர்பான மல்டி மாடல் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஒப்பந்தங்களை உறுதி செய்துள்ளார்கள். முன்பு சீனாவிடம் அஞ்சி நடுங்கிய மியான்மர் இப்போது இந்தியா அளித்து வரும் நம்பிக்கை, தூய நட்பு மூலம் மேலும் மேலும் உறவுகளை பலப்படுத்தி வருகின்றது.
ஏற்கனவே இலங்கை, மாலத்தீவை தனது வழிக்கு கொண்டு வந்த இந்தியா தற்போது மியான்மரையும் தன் பக்கம் ஈர்த்து நல்ல நண்பர் வளையத்தை ஏற்படுத்தி உள்ளது. கெடுவான் கேடு நினைப்பான் என்ற பழமொழிக்கு ஏற்ப சீனாவின் முத்துமாலை கனவும் அம்பேலாகிவிட்டது. மேலும் தன் ஆதிக்க புத்திக்கு துணையாக இலங்கை மற்றும் மாலத்தீவை சேரச் செய்யும் அதன் திட்டமும் இப்போதும் அப்பளம் போல் நொறுங்கிவிட்டது.